நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா ராமேஸ்வரத்துல ஒவ்வொரு சிவராத்திரியை முன்னிட்டு பலவிதமான பூஜைகள், அபிஷேகங்கள், சிவபெருமானுக்கு அலங்காரங்கள் தொடர்ந்து செய்வாங்க. ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவோட டிவோட்டிஸ் நிறைய பேர் வந்து இதுல கலந்துப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் நம்ம தொடர்ந்து இந்த அற்புதமான பதிவை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இந்த வருடம் நடைபெற்ற அற்புதமான சிவராத்திரி கோலாகல கொண்டாட்டத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, ராமேஸ்வரத்துல வில்லுண்டி தீர்த்தத்துக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவினுடைய ஆசிரமத்தில் வெகு சிறப்பாக இந்த சிவராத்திரி நடைபெற்றது. சிவபெருமானை ஐக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம் இந்த புனித ஸ்தலத்தை. ஆத்மலிங்கேஸ்வரரை நம்ம சித்தரம்மா இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோடான கோடி பக்தர்கள் தினமும் வந்து ஆசீர்வாதம் வாங்கி செல்லும் அற்புத இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடற்கரைக்கு ஓரமா அமைதியான சூழல்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல நிறைய தெய்வங்களை நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சிவராத்திரியை முன்னிட்டு பல இடங்கள்ல இருந்து மக்கள் திரளாக வந்து இந்த அற்புதமான பூஜையில கலந்துகிட்டாங்க. விடிய விடிய நடைபெற்ற இந்த அற்புதமான பூஜையில நம்ம சித்தரம்மா கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திற்கும் மேலாக மண்ணில் புதைந்து காட்சியளித்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதிவை ஏற்கனவே சிறு தொகுப்பா நம்ம பார்த்திருப்போம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா மணல்ல குழி தோண்டி அதில் புதைந்த வண்ணம் உடல் முழுவதும் மணலில் புதைந்து கழுத்து வரைக்கும் மேலே தெரியும்படி ஆழ்ந்த தியானம் செய்தார்கள். நிறைய பொதுமக்கள் வந்து திரளா வந்து ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா செய்த தியானத்துல கலந்துகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சித்தரம்மா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான தியானங்களை மேற்கொள்றாங்க. அந்த வகையில இன்றைய தினம் மேற்கொண்ட தியானம் தான் இது. இப்படியும் ஒரு பெண்மணியால், ஒரு சித்தரால் இந்த தியானத்தை மேற்கொள்ள முடியுமா? எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம சித்தரம்மா நிகழ்த்தி காமிச்சிருக்காங்க இல்லையா? பொதுமக்களின் நலனுக்காக இவ்வளவு கடுமையான தியானத்தை ஒருவரால் மேற்கொள்ள முடியுமா என ஆச்சரியத்துடன் பல மக்கள் வந்து இந்த தியானத்தை பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இதே பூரிப்புடன் இந்த தியானம் நிறைவுற்ற பிறகு சித்தரம்மாக்கு பாலால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம் என பலவிதமான திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதே போன்று சிவபெருமானுக்கு சிவபெருமான் துதிகள் பாடி பலவிதமான பூஜைகளும் செய்யப்பட்டது. அத்துணை பூஜையிலும் பொதுமக்கள் அனைவரும் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய என்ற கோஷத்துடன் விடிய விடிய பங்கேற்றதுதான் மிகவும் அற்புதமான ஒரு தருணமாக அன்றைய தினம் அமைந்திருந்தது. திரளான மக்கள் வந்திருந்ததால் அனைவரும் பொறுமை காத்து சிவராத்திரிக்காக இரவு முழுவதும் சிவபெருமானின் நாமத்தையும் சிவபெருமானின் துதிகளையும் பாடி இரவு முழுவதும் பொறுமையுடன் இருந்தனர். பொறுமை, நம்பிக்கை, சிவபெருமான் மீது கொண்ட பற்று என அன்றைய தினம் வெகு விமர்சையாக இந்த சிவராத்திரி நடைபெற்றது. ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் பலவிதமான அபிஷேகங்கள், பூஜைகள் பொதுமக்களின் நலனுக்காக நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆசிரமத்தில் செய்வார்கள். அதே போன்றுதான் 2025 இந்த வருடம் மாசி மாதம் வந்த இந்த மகா சிவராத்திரியை வெகு கோலாகலமாக, கொண்டாட்டமாக, பலவிதமான பூஜைகளுடன், பலவிதமான அபிஷேக ஆராதனைகளுடன் சித்தரம்மா ஏற்பாடு செய்திருந்தார்கள். தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் பலதரப்பட்ட பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள். சித்தரம்மாவை காணவும், சித்தரம்மா கூறும் 4 தலைமுறை பலன்களை கேட்கவும் 2 நாட்கள் ஆசிரமத்திலேயே தங்கியிருந்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியை மக்கள் கண்டுகளித்தனர். பொதுமக்களின் நலனில் அதீத அக்கறை கொண்டவர்தான் நம் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. பொதுமக்களின் நலனுக்காகவே தன் உடல், பொருள், ஆவி என தன்னை அர்ப்பணித்து இறைப்பணி நாடி செல்லும் நம் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா தன்னுடைய திருவாய் மொழிந்து சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பலிதமாகிறது.
Athma Siddhar Lakshmi அம்மாவிடம் நம் இல்லத்தில் நடைபெறும் எந்தவித பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். ஆம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணத்தடை, புத்திர பாக்கிய தடை, அதே போன்று நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வேண்டும் என்றால் அந்த தீர்வுக்கு ஒரே இடம் சித்தரம்மா என கூறலாம். எங்கெங்கிருந்தோ பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்து நம் சித்தரம்மாவிடம் தங்களுடைய 4 தலைமுறை பற்றி தெரிந்து கொள்கின்றனர். நம் பூர்வ ஜென்ம கர்மா என்ன, நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு வழிதான் என்ன என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இங்கே கிடைக்கிறது. இந்த தீர்வின் மூலம் நாம் செய்யும் ஒரு சில பரிகாரத்தின் மூலம் நம் கர்மா கரைகிறது. நம்முடைய கர்மா கழிந்தாலே நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம் சந்ததிகள் அனைவரும் வளமோடு வாழ்வார்கள். நம் சித்தர் அம்மாவிடம் நீங்கள் அருள்வாக்கு கேட்கணும் அல்லது 4 தலைமுறைகளை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா கூட வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணி உங்களின் 4 தலைமுறைகள் பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் உங்களை ஏதும் தாக்குகிறதா, அல்லது நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் உங்களை தாக்குமா, இது பற்றிய முழு விவரங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்க இல்லத்துல துர்மரணமோ அல்லது அகால மரணமோ ஏதாவது நிகழ்ந்திருந்தால் ஆத்ம சாந்தி பூஜை ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும், இல்ல செய்வினை இது போன்ற பில்லி சூன்யம் ஏவல் இந்த பிரச்சனைகளால் உங்கள் வீடு சூழப்பட்டிருந்தாலும் இதிலிருந்து வெளிவரணும்னு நீங்க நினைச்சாலும் நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தொடர்பு கொள்ளலாம். இப்ப நீங்க பார்த்தது சிவராத்திரியின் ஒரு பகுதி மட்டுமே. இதனுடைய அடுத்த பகுதியை தொடர்ந்து நாளைய தினம் நீங்க காணலாம்.